நீங்களும் நானும் டெய்லி தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருக்கிறோமா? தேவ சமூகத்தில் உட்கார உட்காரத்தான் உங்க சாயல் தேவ சாயலாய் மாறும். உங்களுக்கு ஒரு சம்பவம் தெரியும் பைபிளில். மோசே மலை மேலேருந்து கீழே இறங்கி வரார். இறங்கி வரும்போது வசனம் சொல்லுது, மோசேயின் முகத்தில் என்ன இருக்குது? ஒரு பிரகாசம் இருக்கு. அந்த பிரகாசம் சாதாரண மனுஷர்களால் பார்க்கக்கூடாததாக இருந்தது. அவங்க சொல்றாங்க, உன்னுடைய முகத்தை முக்காடிட்டுக்கொள், என்னால பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. தேவனை போய் பார்த்து விட்டு ஒரு நாற்பது நாள் இருந்துட்டு வர மோசேயின் முகத்துல அவ்வளவு பிரகாசம் இருக்கும்னா, இன்னைக்கு பரிசுத்தாவியை நாம் பெற்றிருக்கிறோம். அவராவது அப்பப்ப நாற்பது நாள் போயிட்டு வருவாரு தேவனை பார்க்க. ஆனால் நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். தினமும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது தினந்தோறும் அவருடைய பிரசன்னம் நம்ம மேல வரணுமா இல்லையா? தினந்தோறும் நம்முடைய முகத்துல அவருடைய பிரசன்னம் இருக்கணுமா இல்லையா? நம்மளை பார்க்கிறவங்க கிறிஸ்துவை பார்க்கணுமா இல்லையா? ஆனா இன்னும் நமக்குள்ள அந்த சாயல் மனுஷ சாயலாவே இருக்கு. நம்மளை பார்க்கிறவங்க என்னைக்காவது கேட்டிருக்கிறாங்களா, உன் முகத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு, உன் முகத்துல ஒரு பிரசன்னம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, கருப்பா இருக்கிறாங்க, சிவப்பா இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு நல்லா பவுடர் போடுறாங்க, போடாம இருக்கிறாங்க, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. தேவ சமூகத்திலிருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்க முகத்தில் ஒரு பிரசன்னம் இருக்கும், ஒரு பிரகாசம் இருக்கும். அதை தேவ பிரசன்னத்திலிருந்து பார்க்கிற ஜனங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே நேரத்தில் சிலருக்குள்ள பயம் இருக்கும், சிலர் தேவனை விட்டு தூரம் போயிருப்பாங்க, ஆனா ஆவிக்குரியவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனா அவங்க முகத்துல ஒரு இருள் இருக்கும். இது யாரால பார்க்க முடியும்னா, நல்ல தேவ சமூகத்தில் இருக்கிற மனுஷனால கண்டுபிடிக்க முடியும். சிலருடைய முகத்தை பார்க்கும் போதே தெரியும் அவங்களோட தேவன் இல்லை. சிலரை பார்க்கும் போதே தெரியும் அவர் மிகச்சிறந்த தேவ மனுஷன். சில ஊழியக்காரங்களை பத்தி கேட்டிருக்கிறோம், சாட்சி படிச்சிருக்கிறோம். அவங்களுடைய அறைக்குள்ள சந்திக்கிறதுக்கு ஜனங்க போவாங்களாம், ஜெபிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டு ஜெப குறிப்பு கொண்டு போவாங்களாம். அந்த தேவ மனுஷன் சேர்ல உட்காந்துருப்பாராம். அவரை போய் பார்க்க போவாங்களாம். ஆனால் அவர் மேல் இருக்கிற பிரசன்னம், அந்த மகிமை அவங்கள பேசவே விடாதாம். அவரும் பேச மாட்டார், உட்கார்ந்தா இருப்பாராம், வாங்கன்னு சொல்லுவாராம், அவ்வளவுதான். இவர்கள் தங்களை அறியாமலேயே அழுவார்களாம். அவரை பார்த்த உடனே அழுவாங்களாம். அழுதுட்டு, ஐயா ஒன்றும் இல்லை, கர்த்தர் எனக்கு சமாதானம் கொடுத்துட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ட்டு போயிடுவாங்களாம். வந்த குறிப்பையே சொல்ல மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அந்த தேவ பிரசன்னத்தில் உட்கார்ந்து இருக்கிற மனுஷன் மேல தேவ பிரசன்னம் மூடி இருக்கும். உன்னோட அப்படிப்பட்ட பிரசன்னத்தோட உட்கார்ந்து இருக்கிற உங்களோட சாதாரணமான ஆட்கள் வந்து உட்கார்ந்து அரட்டடிக்க முடியாது. அவங்களால உங்களோட உட்கார்ந்து சும்மா டைம் பாஸ் பண்ண முடியாது. உன் பக்கத்துல அவங்களால உட்காரவே முடியாது. நான் சொல்றது ஆவிக்குரிய அனுபவம்.
அந்த தேவ சாயலை நீ மாறும்போது உன்னால் வேற யாரோடையும் சாதாரணமா உட்கார்ந்து பேச முடியாது. காரணம், உனக்குள்ள இருந்த அந்த பிரசன்னம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அதுதான் தேவ சாயலும் தேவ ரூபமும். அதை மாறணும். இன்னும் அப்படியே நம்ம நம்மகிட்ட இப்ப என்ன ஒரு பிரச்சனைன்னா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வெளியே இருக்கிற ஜனங்களோட உட்காந்து நல்ல சந்தோஷமா பேசி அரட்டடிச்சு சினிமா கதை அரசியல் கதை பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரட்சிக்கப்பட்டு வந்த பிறகு இங்க சினிமா கதை அரசியல் கதை கிடையாது. ஆனா வேற கதை உட்காந்து பேசி அரட்டடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இங்க உட்காந்து ஜாலியா அதே மாதிரி தான், ஆனா கதை வேற, ஆனா சுபாவம் ஒரே சுபாவம். அது வேற இது வேற, சுபாவம் ஒரே சுபாவம். அப்போ நீங்க என்ன மாறி இருக்கிறீங்கன்னா, இடம் தான் மாறி இருக்கிறீங்களே ஒழிய சாயலும் ரூபமும் மாறல. இடம் மாறி இருக்கு, ஆள் மாறி இருக்குது, அவ்வளவுதான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் தேவனோட கூட வந்து விட்டால், உங்களுக்குள்ள தேவனுடைய பிரசன்னம் புறப்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களால பழைய ரூபத்துல இருக்க முடியாது, பழைய சாயல்ல இருக்க முடியாது, பழைய ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்குள்ள இருக்காது, பழைய சுபாவங்கள் காணப்படாது. நம்ம சில காரியங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, சில பாவங்களை நீங்க விட்டுருப்பீங்க. அது நீங்க நினைக்கல, ஆண்டவரை விட வச்சார். சில காரியங்களை ஆண்டவர் நீங்க விடணும்னு நினைக்கிறார், அதனால உங்களுக்குள்ள விட்டு வச்சிருக்கிறார். அதை என்ன செய்யறாரு? நீ அவரை மாதிரி மாறணும், அவர் சாயலுக்கு ஒப்பா வரணும் அப்படின்னு நினைக்கிறார். இது மனுஷ சாயல்ல இருந்து தேவ சாயலுக்கு மாறுவது. ஆண்டவர் நினைக்கிறது, உன்னை நான் தேவ சாயலா தான் படைச்சேன். மறுபடி பிறந்தவங்களுக்கு சொல்றேன், போர்ன் அகைன் அவங்களுக்கு சொல்றேன், படைச்சேன். ஆனா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, தேவ சாயலாக நீ மாற வேண்டும் என்று சொல்லி.